பெற்றோர் இருந்தும் நான் ஒரு அனாதை போல் இருக்கிறேன். என் குடும்பத்தில் எல்லாரும் இருந்தும் நான் ஒதுக்கப்பட்டிருக்கிறேன், மறக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை என்ற ஒரு மனவேதனை, அந்த துக்கத்தோடு இந்த இடத்தில் நீங்கள் வந்திருக்கலாம். உங்களை சந்திக்கத்தான் இயேசு வந்திருக்கிறார். உங்களை சந்தித்து உங்களை ஆறுதல் படுத்த, உங்களுடைய துக்கத்தை மாற்றத்தான் இன்றைக்கு இயேசு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். நீங்க வந்து எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, என் மேல அக்கறை காட்ட யாருமே இல்லை, நான் தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன், எனக்குன்னு யார் இருக்கிறா, என்னை புரிந்து கொள்ள யார் இல்லைன்னு கலங்குறீங்கல்ல. அதான் இயேசு வந்து சொல்றாரு, உனக்கு நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, ஏன் பயப்படுற, நீ உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்க மேல அன்பும் பாசமும் வைத்திருக்கிற தேவன். அதனால் ஆண்டவரிடத்துல எனக்கு நீங்க இருக்கிறீங்க போதும் ஆண்டவரே, நீங்க எனக்கு துணை இருந்தா போதும், நீங்க என் காரியத்தை பொறுப்படுத்திக் கொள்ளுங்கன்னு ஜெபிச்சிங்கன்னா அவர் எல்லாத்தையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். உங்க கூட இணைந்து நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? கவலைப்படாதங்க. நான் என்ன தேவை உங்களுக்கு? சுகம் வேணுமா? விடுதலை வேணுமா? பண தேவையா? வேலை இல்லாத பிரச்சனையா? என்ன காரியம் எதுவானாலும் சரி, இப்போ உங்களுடைய இருதயத்தை இணைத்து என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. தகப்பனே, இந்த சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், இந்த தகப்பனாருக்காக தாயாருக்காக ஜெபிக்கிறேன். யார் யார் என் கூட இணைந்து இப்போ ஜெபிக்கிறாங்களோ, ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லை, என்னை புரிந்து கொள்ள, என்னை உணர்ந்து கொள்ள, என்னுடைய வேதனைகளை பகிர்ந்து கொள்ள யாருமே இல்லை, நீ கலங்கி ஜெபிக்கிறாங்களே, அந்த பிள்ளைகளுக்கு நீங்க துணை நிற்கிற கர்த்தர் அல்லவா? ஆறுதல் படுத்துங்க, பலப்படுத்துங்க. இப்போ அவங்களுக்கு நீங்க அற்புதம் செய்யணும், நீங்க ஒரு அற்புதம் செய்யணும். இயேசுவே, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யணும். நீங்க அவங்களை நேசிக்கிற தேவன் என்பதை விளங்க பண்ணணும். அவங்களுக்கு ஒரு நல்ல சுகத்தை கொடுங்க, தடைகளை மாற்றுங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுங்க, பண தேவைகளை சந்திங்கப்பா. பிள்ளைகளுடைய காரியத்தில் அற்புதம் செய்யுங்க, குழந்தை செல்வத்தை அருளி செய்யுங்க, வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனியான பலனை கொடுத்து ஆசீர்வதிங்க. அற்புதம் நடக்கணும். இன்றைக்கு அவருடைய துக்கம் மாறணும். இயேசுவின் நாமத்தில் விடுதலை சுகம் உண்டாகணும். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடட்டும். நீ தொட்டதற்காய் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்துவிட்டு நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. உங்கள் மகிழ்ந்து களி கூர்ந்து உம்மை துதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.